இது எடுத்ததுல அது மட்டும் தான் நான் பண்ணது. அல்லாம வந்து இதுவரை என் வண்டிக்கு நான் ஒரு பெட்ரோல் கூட என் அண்ணா தான். அவன் தான் பைக்குனா சரியான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பைக் வந்து ஒரு உயிர்னே அவனை வச்சு சொல்லலாம், அப்படி இருக்கும். அவனும் வச்சிருக்கான், நானும் வச்சிருக்கேன். நான் NS 200 வச்சிருக்கேன், அவன் டொமினார் வச்சிருக்கான். பட் அது அவன் 400 சிசி வச்சிருக்கான். ஆனாலும் அவன் வந்து 400 சிசியை விட என் வண்டியை தான் நல்லா விரும்பி ஓட்டுறது. அது பிக்கப் லுக்கும் அப்போல்லாம் ஓட்டுவான். அதனால் நான் வந்து பைக் ஆசைப்பட்டு அப்படி எனக்கு பைக்கு கிட்டுச்சு. ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆச்சு. அதை மாதிரி நம்ம சேனலில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் தான் ரெடி பண்ணி தந்தது. அவன் காசு வச்சு தான் அவன் ரெடி பண்ணி தந்தான். ஸோ வந்து அப்படிதான் எனக்கு அந்த வண்டியும் திரும்பவும் எனக்கு அதான் கிட்டுச்சு. பட் எனக்கும் வந்து வண்டி பிடிக்கும், நான் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எப்படி சொல்கிறது, மொத்தமாட்டி அவன் தான் வண்டின்னு ஒன்று ஒரு எல்லா இதுவுமே அவன் தான் எனக்கு வந்து பார்த்து தரது, எல்லாமே பைசா தரது, எல்லாமே அவன் தான் பண்ணுறான். அதனால் அதுக்கும் வந்து ஒரு இது வைக்கல. டிவைஸ் மட்டும் நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் பட் என் ஃப்ரெண்டு அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து ஐஃபோனு எல்லாம். பட் அவங்க ரொம்ப எடிட் நல்லா பண்ணுவாங்க. நமக்கு எடிட்லாம் சுத்தமாக
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
ஒரு வராது. ஸோ நம்ம வந்து எடிட் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருந்தோம். பட் நான் அந்த டைம் கூட நான் வந்து விடாமல் ஞாயிற்றுக்கிழமை பெட்ரோல் போட்டு, அது வந்து அண்ணன் தர மாட்டாங்க. சும்மா சுற்றுறதுக்கு அண்ணன் காசு தர மாட்டேன். எங்கே அர்ஜென்ட்டாக போனேன்னா பெட்ரோல் காசு கேட்டால் தருவான்.